நல்லதே நினையுங்கள் நல்லதே நடக்கும் ஏப்ரல் ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கடகராசிக்காரர்களுக்கான இன்றைய பலன்கள் கடக ராசிக்கு இன்றைய நாள் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு நாள் சரிங்களா உங்களுடைய ராசிநாதனாகிய சந்திர பகவான் உங்கள் ராசியிலேயே இருக்கிறது மிகப்பெரிய ஒரு சிறப்பு மிகப்பெரிய பலம் வந்து உங்களுக்கு கிடைக்கப் போகிறது வாழ்க்கையில் ஒரு உயர்வான இடத்த நீங்கள் அடைய போகிறீங்க வாழ்க்கையில் வெற்றியை நோக்கி நீங்கள் போயிட்டு சரிங்களா கடந்த காலத்தில் நீங்கள் பட்ட கஷ்டங்கள் ரொம்ப ரொம்ப அதிகம் சரிங்களா பண விஷயத்திலையும் பொருளாதார விஷயங்களையும் கடன் தொல்லைகளாலும் ரொம்ப ரொம்ப அவதிப்பட்டீங்க அன்புக்காக எங்கக்கூடிய ஒரு குழந்த மாதிரி இருந்த நீங்கள் கூட வீட்டில் போனால் கூட நிம்மதி இல்லாமையே ஒரு சூழல்லாம் ஏற்பட்டிருக்கும் அது எல்லாமே உங்களுக்கு தீரும் இன்னும் சில கடகராசிக்காரங்களெலாம் நோயால் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டுருப்பீங்க குறிப்பாக அறுபது வயதை கடந்தவங்க நாற்பது வயதை கடந்த பெண்களும் சரி கால்வழி கால் மூட்டு வலின்னு சொல்லிட்டு கால் பாதங்களில் அடிப்படுறதுன்னு சொல்லிவிட்டு நிறைய துன்பங்களை நீங்கள் அனுபவப்பட்டீங்க அதிலிருந்து படிப்படியாக மீளக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பாக்கியம் வந்து இன்றைக்கி வந்துட்டுருக்கு ஏன்னா கடகராசிக்கு அஸ்தமர் சனி முடிஞ்சு உங்க எங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் போய் இன்றைக்கி உங்கள் ராசி ஆட்சியாக இருக்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு சிறப்பு இன்னும் சில பேருக்கு இறை வழிபாடு செய்வதற்கான அருமையான ஒரு நாளாக இன்னைக்கு இருக்க போகிறது இறை தெய்வத்தோடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும் குல தெய்வத்தை வணங்கிட்டு வாங்க உங்க வாழ்க்கையில் இன்னைக்கு மிகப்பெரிய திருப்பு முனைகள்லாம் ஏற்படும் இன்னும் சில பேருக்கு பண விஷயங்களில் இதுவரை இருந்து வந்த பற்றாக்குறை வந்து நீங்கும் திடீர் பண வரவு உண்டு கேட்ட பக்கம் கடன் கிடைக்கும் கடன் வந்து நீங்கள் அடைக்கணும்னு நினச்சாலும் கண்டிப்பாக அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு பணமும் வரும் சரிங்களா பொருளாதார ரீதியாக உங்கள் வாழ்க்கை வந்து உயரப்போகிறது அதனால் வந்து குடும்பத்துக்குள்ளே ஒரு மனசு நிம்மதியெல்லாம் ஏற்படும் வாழ்க்கையில் வந்து ஒரு இது வரைக்கும் நீங்கள் ஏற் இயங்கிட்டு இருந்தக்கூடிய மிகப்பெரிய எதிர்பார்ப்புகள் எல்லாமே உங்களால் பூர்த்தி செய்ய முடியும் சரிங்களா உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைவருடைய எதிர்பார்ப்புகளையும் உங்களால் பூர்த்தி செய்ய முடியும் குறிப்பாக வந்து குழந்தை ஃபீஸ் கட்டுறது ஹாஸ்பிட்டல் செலவுக்கு மருந்து மாத்திரைகள் வாங்கி கொடுக்கறதுன்னு சொல்லிவிட்டு அடிப்படை தேவைகள் நம்ம சுற்றி இருக்கவங்களை சந்தோஷமாக வச்சுருந்தா நம்மளும் சந்தோஷமாக இருப்போம் ஸோ அதுக்கான எல்லா அமைப்புகளும் அருமையாக இன்றைக்கி அமையப்போகிறது நன்றி